ஐயா வணக்கம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் நிறுவனர் ஈசன் முருகசாமி வழக்கறிஞர் அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைத்திருக்கிறார். எதற்காக? தமிழ்நாட்டில் கறிக்கோழி விலை எவ்வளோ தெரியுமா? 300 ரூபாய்க்கு மேல் போய் கொண்டிருக்கிறது மார்க்கெட்டின் விலை. முட்டை விலை எவ்வளோ தெரியுமா? 5 ரூபாய் 6 ரூபாய் என விலை ஏறி கொண்டு போயிருக்கிறது. ஆனால் விவசாயிகளிடம் வாங்கக்கூடிய ஒரு கோழி விலை 6 ரூபாய் 50 பைசா கொடுத்து விவசாயிகளிடம் வாங்குகிறார்கள். ஆனால் மார்க்கெட்டின் விலை பார்த்தால் எங்கே இருக்கிறது? இதை விவசாயிகளுக்கு விலை கிடைக்கவில்லை என்று தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் நிறுவனர் ஈசன் முருகசாமி வழக்கறிஞர் ஐயா அவர்கள் போராடி 6 ரூபாய் 50 காசு பற்றவில்லை, எங்களுக்கு போதாது என்று மேலே கொஞ்சம் கூட்டி கொடுங்கள் என்று போராடினார். அவர்களை கைது செய்து வைத்திருக்கிறது தமிழக அரசு. அது நியாயமா? ஐயா, ஈசன் என்றால் யார்? முருகசாமி என்றால் யார்? சிவன் ஈசன், மகன் முருகன். ஈசன் முருகசாமி இரண்டு பேரும் மக்கள் நினைத்து பார்த்தார்கள். சிவனும் மகன் முருகனும் இருவரும் சேர்ந்து விவசாயிகளுக்கு துணையாக போராடி கொண்டு இருக்கிறார்கள் என்று விவசாயிகள் நினைத்து கொண்டார்கள். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் நிறுவனர் ஐயா அவர்கள் தமிழக அரசு ஏன் கைது செய்ய வேண்டும்? பச்சை துண்டு யார் யார் அதிகமாக பயன்படுத்துவார்கள் என்று பார்த்தால் முருகன் பக்தர்களும் அடுத்து விவசாயிகளும் இரண்டு பேர் என்ன விவசாயிகள் தானே. ஆனால் அவர்களை ஏன் கைது செய்ய வேண்டும்? கொலை குற்றவாளிகள் வெளியே, ஆனால் விவசாயிகளுக்கு போராடும் தலைவர்கள் உள்ளே. விவசாயிகளை சிந்திக்க வேண்டும். விவசாயிகள் தலைவர்களை விடுதலை செய்ய வேண்டும். ஆனால் நீங்கள் நினைத்து பாருங்கள், கறிக்கோழி கம்பெனிக்காரர்கள் ஏன் இந்த நிலைமையை விவசாயிகளுக்கு உருவாக்க வேண்டும்? ஏமாற்று வேலைகள் செய்வது, அது மட்டுமில்லாமல் கோழிப்பண்ணை உரிமையாளர்களை அடிமையாக வைத்துக் கொள்வதும் தான் நடந்து கொண்டிருக்கிறது. விவசாயிகள் தலைவர் ஈசன் முருகசாமி ஐயா அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று நந்தனம் கால்நடைத்துறை அலுவலகம் அருகே 10,000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஒன்று திரண்டி தற்போது போராட்டம் செய்தார்கள். அவர்களையும் கைது செய்யலாமா? ஆனால் மாவட்டந்தோறும் ஆங்காங்கே அமர்ந்து அறவழியில் போராட்டம் செய்தார்கள், உண்ணாவிரதம். அவர்களுக்கும் மரியாதை இல்லாமல் இருக்கிறது இந்த அரசு.
உடனே விடுதலை செய்ய வேண்டும். நிறுவனர் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் நிறுவனர் ஈசன் முருகசாமி அவர்களை விடுதலை செய்ய வேண்டும், விடுதலை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறது. இந்த மக்களிடையே இருக்கும் உணர்வை தூண்ட வேண்டாம். விவசாயிகளின் ஒற்றுமையை நாங்கள் காட்டி கொண்டிருக்கிறோம். ஆனால் நீங்கள் விவசாயிகளை வஞ்சிக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும், விடுதலை செய்ய வேண்டும். இப்படிக்கு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். அவர் இப்போது அனைத்து பொருளுக்கும் போராடி கொண்டிருக்கிறார் என்று நீங்கள் பார்க்கலாம். வாழை, தென்னை, கரும்பு, வெங்காயம், அது மட்டும் இல்லாமல் நெல், யான் விவசாயிகள் உற்பத்தி பண்ணக்கூடிய பொருள் அனைத்துக்குமே அவர் விலை கேட்டுக்கொண்டு போராடி கொண்டிருக்கிறார் என்று விவசாயிகளும் தெரிந்து கொள்ள வேண்டும். விவசாயிகள் இல்லையே, ஆனால் இங்கு ஒன்றும் இல்லை. உணவுக்கு நீங்கள் திண்டாட வேண்டிய நிலைமை வரும். ஒவ்வொருவராக ஒவ்வொரு போராட்டம் நடத்தக்கூடிய நிலைமை உருவாக்க வேண்டாம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம் என்று இந்த நேரத்திலே உங்களிடம் கூறிக்கொண்டிருக்கிறோம். உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும், உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.